மூன்றாவது கண். கலீஃப் மன்னருக்கு முல்லாவை மிகவும் பிடிக்கும். இதனால் மற்ற மந்திரிகளுக்கு முல்லாவின் மீது பொறாமை. ஒரு நாள்,
இதோ வருகிறார் உயர்ந்த மனிதர்.
<laughs> நம் மன்னரும் கூட எப்பொழுதும் அவரை புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்.
இதை நாம் எப்படியாவது ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும்.
நம் அரண்மனையில் சிறந்த புத்திசாலி யார்?
முல்லாவை எப்படியாவது மன்னரிடம் மாட்டிவிட வேண்டும் என்று நினைத்த மந்திரிகள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டனர்.
அது நம் முல்லாதான் மன்னரே.
எப்படி கூறுகிறாய்?
மக்கள் எல்லோரும் முல்லாவிற்கு மூன்றாவது கண் இருப்பதாகவும் அந்த கண் மூலம் முல்லா மற்றவர் மனதில் என்ன நினைக்கிறார்கள் என்று கண்டுபிடித்து சொல்லிவிடுவார் என்று பேசிக்கொள்ளுகிறார்கள்.
அப்படியா முல்லா? ஆச்சரியமாக இருக்கிறதே.
ஆம் மன்னரே, இது கடவுள் எனக்கு தந்த ஒரு பரிசு.
அப்படியானால் இந்த மந்திரி என்ன நினைக்கிறார் என்று உன்னால் சொல்ல முடியுமா?
மாட்டிக்கொண்டான் முல்லா. <laughs> எப்படி பதில் சொல்கிறான் என்று பார்ப்போம்.
முல்லா கண்களை மூடி தியானம் செய்வது போல நடித்தார். ஆனால் உள்ளுக்குள் ஒரே பயம். கடைசியில் கண்களை திறந்தார்.
நீங்கள் 100 வருடம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறார் நம் மந்திரி.
என்ன மந்திரி சொல்வது சரியா?
<laughs> ஆமாம் மன்னரே, எனக்கு எப்பொழுதும் உங்களை பற்றி நல்ல எண்ணங்கள் தான்.
ஆஹா முல்லா, உண்மையிலே இது மிக அற்புதம்.
மன்னர் முல்லாவை புகழ ஆரம்பித்தார். மந்திரிகள் தங்கள் தலையை தொங்கவிட்டு ஏமாற்றத்துடன் நின்றனர்.